அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தவக்காலத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் குழுமி இருக்கின்ற இந்த வேளையிலே இன்று அகில உலக திரு அவையோடு நாம் மகளிர் தினத்தை, பெண்கள் தினத்தை கொண்டாடுகின்றோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் கடவுளுடைய அன்பின் படைப்பாக பயன்படுத்தியிருக்கின்ற வேளையில கடவுளுடைய அன்பின் மீட்பாகவும் நாம் பயணிக்க தேவையான அருளுக்காய் மன்றாடுவோமாக. ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள்: இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
முதல் நிலை, பிலாத்துவின் தலை கர்வத்தால் இயேசுவின் தலையில் முள்முடி சூட்டப்படுகிறது. திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே நீர் லட்ச பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பரான இயேசுவே, முள்முடி தாங்கிய உமது தலைமீது ஏற்பட்ட காயங்கள் நினைத்து நாங்கள் மனம் வருந்துகின்றோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரண்டாம் நிலை, இயேசுவின் தோள்களில் பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எங்கள் ஆண்டவரே, உமது திருத்தோள்களின் மீது சுமத்தப்பட்ட சிலுவை கொடுமையானது, பாரமானது. உண்மையான காயங்கள் எங்களுடைய பாவங்களால் உம்மை மீண்டும் மீண்டும் அழுத்துகிறது. எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
மூன்றாம் நிலை, முதல் முறை இயேசு கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாரம் தாங்காமல் முகம் குப்புற விழுந்து கிடந்த உம் பாதங்கள் இயேசுவே, எங்களுடைய பாவ பரிகாரத்தினால் உம்மை கண்டுகொள்ளாத நிலையினால் நீர் பேச்சிழந்து இதோ கீழே மண்ணை முத்தமிடுகிறீர். எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
நான்காம் நிலை, அன்னையை சந்திக்கின்றார் இயேசு. திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உமது துன்பங்களை தாங்க முடியாமல் உம்மை விட்டு விடாத இதோ அன்னை மரியாள் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தாயாக, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் துணைவியாக, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சகோதரியாக இதோ அன்னை மரியாளை போன்று உடன் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நினைத்து பார்ப்போம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
ஐந்தாம் நிலை, சீமோனின் கரம் இயேசுவின் வலக்கரமாய் மாறியது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவையின் பாரம் தாங்காமல் நீர் இருக்கின்ற பயணத்தில் உம்முடைய துன்பக்களத்தில் கரமாக சீரேனே ஊராகிய சிமியோன் நன்றி உணர்வோடு உம்முடைய சிலுவையை சுமக்கின்றார். முன்பின் அறியாதவராக இருந்தாலும் உம்முடைய சிலுவையை சுமந்ததால் அவருடைய முகவரியை நாங்கள் அறிகின்றோம். இயேசுவே, நாங்களும் உம்முடைய பயணத்தில் தாங்குகிற கரங்களாக, பயணிக்கின்ற கால்களாக, யோசிக்கின்ற இதயங்களாக, அன்பு செய்கிற உள்ளங்களாக நாங்கள் திகழ வழிவகை செய்திருளும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
ஆறாம் நிலை, உம்முடைய திருமுகத்தை தன்னுடைய கரங்களில் உள்ள துணியினால் துடைக்கிறாள் வீரப்பெண் வெரோனிகா. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வட மாநிலத்தில் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை வாழ செய்ததற்காக தன்னுடைய கணவர் கிரகாம் ஸ்டெயினையும் தன்னுடைய பிள்ளைகள் பிலிப் திமோத்தியையும் இழந்த பொழுதும் நான் இயேசுவுக்காய் அவர்களை மன்னிக்கின்றேன் என்று துணிவோடு இருந்த கிரகாம் ஸ்டெயினுடைய மனைவியை போன்று இதோ வடமாநிலத்தில் கேரளாவிலிருந்து பணி செய்த அருட்சகோதரி ராணி ஏழை எளிய திக்கற்ற பிள்ளைகளுக்காய் வாழ்ந்த பொழுது பயணத்தில் பலமுறை குத்தி குத்துயிராய் கொலையுயிராய் மரித்த அருளாளரான அருட்சகோதரி ராணியை போன்று இதோ பல வெரோனிக்காக்கள் நம் மத்தியிலே துணிந்து கொண்டு இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்கள். நாம் எம்மாத்திரம் யோசித்து பார்ப்போம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனில் அட்சிச பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
ஏழாம் நிலை, இரண்டாம் முறை இயேசு கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அட்சிச பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வெளியேறிய இரத்தத்தாலும் சக்தியை இழந்த இயேசுவே, தடுமாறி கீழே விழ உமது முழங்கால்களெல்லாம் இதோ மண்ணை முத்தம் செய்கின்ற தருணத்தில் பாரமான சிலுவை உம்மை மீண்டும் அழுத்துகிறதோ? எங்களுடைய பரிகார வார்த்தைகள், எங்களுடைய பாவமான பேச்சுக்கள், எங்களுடைய பாவமான நடத்தைகள், எங்களுடைய பாவமான பார்வைகள் உம்மை கீழே தள்ளிவிட்டதோ? எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
இயேசு தேவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
அனைவரும் எழுந்து நிற்போம். திருப்பீடத்தை நோக்கி நாம் இந்த பாடலை இணைந்து பாடுவோம். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே,
உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
எட்டாம் நிலை, எருசலேம் வாழ் மகளிர்கள் இயேசுவிடம் ஆறுதல் பெறுகிறார்கள்.
திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே நிலையில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பச்சை மரத்திற்கே எந்த கதி என்றால் பட்ட மரமாக எங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்குமோ என்ற கேள்விக்குறியோடு பயணிக்கின்ற வேளையிலே கொஞ்சமாவது துணிச்சலோடு இயேசுவை சந்திக்க சென்ற அந்த பெண்மணிகளை போன்று இந்த நோன்பின் தருணத்தில் இறைவனுடைய இந்த பாடுகளின் பயணத்தில் பங்கேற்கின்ற நம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்கின்றார், திடப்படுத்துகிறார். என் மகனே, என் மகளே, கலங்காதே. ஏதோ இந்த பச்சை மரத்திற்கே இந்த நிலை என்றால் பட்ட மரமாகி உங்களுடைய நிலை என்ன என்று நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு சவால்களையும் ஒவ்வொரு இன்னல்களையும் ஒவ்வொரு துயரங்களையும் ஆண்டவருடைய திருச்சிலுவையில் அர்ப்பணிப்போம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
ஒன்பதாம் நிலை, இயேசு மூன்றாம் முறை மீண்டும் கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வெளியேறும் இரத்தம் இதயத்திலிருந்தும் அவருடைய கரங்களிலிருந்தும் நெற்றிகளிலிருந்தும் கால்களிலிருந்தும் உதிரத்திலிருந்தும் ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அவருடைய காயங்களை மீண்டும் மீண்டும் சாட்டையடிகள் அவரை ரணகணமாக்கிற தருணத்தில் மீண்டும் கீழே விழுகிறார். இந்த மண்ணை முத்தம் செய்ய, மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், ஏனென்றால் நீ மண்ணுக்கு செல்லுவாய் என்ற வார்த்தைகள் ஒரு பக்கம். இதோ இந்த மண்ணை கொண்டுதான் இறைவன் மானிடத்தை உருவாக்கிய அழகுபடுத்திய தருணத்தில் அந்த மண்ணை முத்தம் செய்கிறார். திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பத்தாம் நிலை. சதைகளை பிய்ய ஆடைகளை உரிக்கிறார்கள் கள்வர்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சாட்டையினால் உண்டான காயங்கள் உமது முகத்தை தவிடுபடியாக்கின்ற இந்த வேளையிலே உம்முடைய தலையில் கிரீடமாக அல்ல, முள்முடியினால் தைத்த இரத்தம் ஒரு பக்கம் வழிந்தோடி கொண்டிருக்கின்ற தருணத்தில் நீர் அணிந்திருந்த ஆடை மட்டும்தான் மேல் வரை, மேலிருந்து கீழ் வரை எந்த ஒரு தையல் இல்லாமல் இருந்தது. அதையும் உம்மிடமிருந்து அகற்றுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். உம்முடைய ஆடையை களைந்தெறிந்து. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பதினோராம் நிலை. இயேசுவை சிலுவையில் ஆணிகளால் அறைகிறார்கள். இரண்டு பரக திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இரண்டு மரப்பலகைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அல்ல, குறுக்கு நெடுக்கமாக இதோ மூன்று ஆணிகளால் எங்களை மீட்டெடுத்த தேவனே, ஐந்து காயங்களால் எங்களுடைய உள்ளத்திலும் வாழ்விலும் உள்ள ஒவ்வொரு ஏமாற்றங்களும் கொடூரமான தீய எண்ணங்களையும் களைந்திருந்து எங்களை மீட்டெடுத்த ஆண்டவரே, இதோ உம்மை மீண்டும் நாங்கள் சிலுவையில் ஆணிகளால், கூர்மையான ஆணிகளால், எங்களுடைய பாவமான ஆணிகளால், எங்களுடைய பொறாமையான எண்ணம் என்கின்ற ஆணிகளால் உம்மை குத்தி கிழிக்கின்றோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பன்னிரெண்டாம் நிலை.
இயேசு சிலுவையில் உயிர் துறக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உம் ஒருவரின் சிலுவை சாவு எங்கள் அனைவருக்கும் வாழ்வு கொடுத்தது. இதோ உம்முடைய காயங்கள் எங்களுடைய வாழ்வில் இரட்சணியமாய் மலர்ந்தது. இறந்த பின்னும் உம்முடைய காயங்களால் எங்களை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறீரே. இறந்தவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்கு மிகுந்த மரியாதை செலுத்தும் சூழலில் உமக்கு அந்த மரியாதை கூட கிடைக்க விடாமல் இதோ உம்மை தள்ளிவிட்டோமே எங்களுடைய பாராமுகமால். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பதிமூன்றாம் நிலை. தாயின் மடியில் குழந்தையாக அல்ல, இளைஞனாக மரித்த சடலமாக இயேசு கிடத்தப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
செம்மண் தூய அருளானந்தர் தலை வெட்டுண்ட அந்த விபூதி புதன் அன்று அவருடைய உடலை கழுமரத்தில் வைத்ததுதான் தாமதம். அவருடைய உடல் இரத்தம் சொட்ட சொட்ட தலை கொய்யப்பட்டதாய் நிலத்தில் இருக்கின்ற தருணத்தில் ஏதோ மழை அவருடைய ஒவ்வொரு இரத்தத்தையும் மண்ணில் உள்ள நிறத்தை மாற்றியதாய் அமைந்தது என்று வரலாறு இருக்கிறது. அதை அறிந்த பூச்சிக்களிலிருந்து அவருடைய தாய், என்னுடைய மகன் கொல்லப்பட்டான் என்ற ஒரு செய்தியை கேட்டு பதறாமல், இயேசுவுக்காய் கிறிஸ்துவுக்காய் என்னுடைய மகன் இரத்த சாட்சியாக புனிதனானான் என்று மகிழ்ச்சியோடு நன்றியின் திருப்பலியை அந்த தாய் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. யோசித்து பார்ப்போம், நம்முடைய ஒவ்வொரு கரங்களிலும் யார் இருக்கிறார்? கடவுள் தந்த அந்த இறை வார்த்தை, அன்னை மரியாளை போற்றுகின்ற அந்த ஜெபமாலை, நாம் இந்த தவ நாட்களில் கரங்கள் இருக்கின்ற சிலுவை, இதையெல்லாம் அன்னை மரியாளை மடியிலே தாங்கிய இயேசுவை போன்று நாம் தாங்க தயாராயிருக்கிறோமா? கடவுளுடைய வார்த்தை வல்லமையாய் நம்மை மீட்டெடுக்க செபிப்போம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பதினான்காம் நிலை. அமைதியில் உறங்குகிறார் சடலமாக கல்லறையில். திவ்ய இயேசுவே, இவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பரே இயேசுவே, இந்த அடக்கம் என்பது துன்பத்திலிருந்து நீ விடுதலை பெறுவதற்காக அல்ல, மாறாக எங்கள் துன்பங்களை உம்முடைய விடுதலையினால் நீர் சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் எங்களை மீட்டெடுத்தீரே. உமது துன்பங்கள் எங்களுக்கு விடுதலையாய் அமைந்தது. எனவே உண்மையுள்ள விடுதலையை நாங்கள் எங்களுடைய கணவனுக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மகளுக்கு, என்னுடைய தாய்க்கு, என்னுடைய தந்தைக்கு கொடுக்க வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
நாம் அனைவரும் எழுந்திருப்போம். பாப்பிரை தந்தையினுடைய சிறப்பு கருத்துகளுக்காக, அவருடைய உடல் உள்ள ஆன்மநலனுக்காக உருக்கமாய் மன்றாடுவோம். இந்த மாதம் மார்ச் மாதம் திருச்சபையினுடைய சிறப்பு கருத்தாக இதோ இரத்த சாட்சிகளாக வாழ்வதற்கான அருளுக்காய் வேண்டுகின்றது. நாமும் இணைந்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர்
தூயதென போற்ற பெறுக,
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, தாயே,
இறைவனின் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வருகை பாடல். அன்புக்குரியவர்களே, நோன்பின் திருப்பலியில் நம்முடைய திருப்பலி கருத்துக்களை ஒப்பு கொடுத்து செபிப்போமாக. ஒவ்வொருவரும் ஒரு மெழுகுவர்த்தி வாங்கி திருச்சிலுவைக்கு முன்பாக பற்ற வைத்து நம்முடைய கருத்துக்களுக்காய் திருப்பலியில் செபிப்போம்.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு.